முகநூலில் உள்ள முத்தமிழர்களுக்கும், இன்ஸ்டாகிராமில் உள்ள இளந்தமிழர்களுக்கும், வாட்ஸ்அப்பில் உள்ள வலைதமிழர்களுக்கும், யூடியூபில் உள்ள உலகத்தமிழர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடல் பார்த்திங்கன்னா மூதுரையில் மூன்றாவது பாடல். ஔவையார் எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். இன்னா இளமை வறுமை வந்தெய்திய கால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் பூத்த நன் மலரும் போலமே ஆளில்லா மங்கை கழகு. இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, இன்பத்தை அனுபவிக்க வேண்டிய இளமை காலத்தில் வர வறுமையும், துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய முதுமை காலத்தில் கிடைக்கிற இன்பமான பொருட்களைப் போலவும், சூடுதற்கற்ற நேரத்தில் பூக்கிற பூ பூவும் துணையில்லாத பெண்மையோட பெண்மையோட அழகும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு அழகான கவிதையில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இயற்கை வாசகன்.